இது நம் தலைமுறையைச் சேர்ந்த ஸ்வயம் சேவகர்களுடைய சௌபாகியமாகும். அதாவது நமக்கு சங்கத்தின் நூற்றாண்டு என்பது போன்ற மகத்தான வேளையை பார்க்க முடிந்திருக்கிறது. நான் இந்த சந்தர்ப்பத்திலே தேச சேவை என்ற உறுதிப்பாட்டிற்கு அர்ப்பணித்த கோடானு கோடி ஸ்வயம் சேவகர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன், மனதார வாழ்த்துகிறேன். நான் சங்கத்தின் நிறுவனரும் நம் அனைவருக்கும் ஆதர்சமானவரும் மதிப்பிற்குரிய டாக்டர் ஹெட்கேவார் அவர்களுடைய சரணாரவிந்தங்களிலே நினைவாஞ்சலிகளை அர்ப்பணம் செய்கிறேன். நண்பர்களே, சங்கத்தின் இந்த நூற்றாண்டு கால கௌரவமான பயணத்தின் நினைவாக இன்று பாரத அரசாங்கமானது சிறப்பு அஞ்சல் தலை மற்றும் நினைவு நாணயத்தை வெளியிட்டது. 100 ரூபாய் நாணயத்திலே ஒரு புறத்திலே தேசிய சின்னம் இருக்கிறது, இன்னொரு புறத்திலே சிங்கத்தோடு கூட வரத ஹஸ்தத்தோடு பாரத மாதாவின் சிறப்பான தோற்றம் இருக்கிறது. மேலும் சமர்ப்பண உணர்வோடு அவளை வணங்கும் சுயம் சேவகர்களை காண முடிகிறது. பாரத நாட்டு நாணயத்திலே பாரத மாதாவின் திருவுருவம் ஒருவேளை சுதந்திர பாரதத்தின் வரலாற்றிலே முதன் முறையாக நடந்தேறியிருக்கிறது. இந்த நாணயத்தின் மீது சங்கத்தின் ஞான வாக்கியமும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. ராஷ்டிராய ஸ்வாஹா, இதம் ராஷ்டிராய இதன் நமமா. சங்கத்தின் ஸ்வயம் சேவகர்கள் இவர்கள் இடைவிடாமல் தேச சேவையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். சமூகத்தை சக்தியுடையதாக ஆக்கி வருகின்றார்கள். இதன் காட்சியும் கூட அந்த நினைவு தபால் தலையிலே இருக்கின்றது. நான் இந்த நினைவு நாணயம் மேலும் தபால் தலையின் பொருட்டு நாட்டு மக்களுக்கு பல பல வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன்.